அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா serial review today for Anna Anna சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை முத்துப்பாண்டியை பிடிக்குமா, இல்லை எஸ்சிக்கை பிடிக்குமா, இல்லை எஸ்சிக்கோட குட்டி குழந்தையை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கரெக்டோட சவுந்தரபாண்டியை பிடிக்குமா, இல்லை வைஜெயந்தியை பிடிக்குமான்ட்டும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன போயிட்டு இருக்குதுன்னா, நம்மளோட எஸ்கி குழந்தை பிறந்ததும் நம்மளோட சண்முகமும் எஸ்கியும் சண்டை போட்ட விஷயம் எல்லாமே மறந்துட்டு குடும்பம் ஃபுல்லாக ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட வீராவும் சிவபாலனும் ஒன்று சேர்த்துவாங்கன்னு பார்த்தா கடைசியில் இப்போ வந்து அடுத்ததாக நம்மளோட பரணி சண்முகத்துக்கும் காதல் மலர்ந்து குழந்தை பெற்றுக்கூடிய ப்ராசஸ் நடக்க போகிறது போல். இந்த பக்கம் நம்மளோட அறிவழகன் முத்துப்பாண்டி வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு வரும்போதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டுக்கிறாரு. குழந்தைய பார்க்கறதுக்கு வரீங்களா இல்லை பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்க முடியலையான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிண்டல் பண்ணியிருந்தேன். அதுக்கு நம்மளோட முத்துப்பாண்டி கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் கேலியாகவே, நான் தான் ஜெயில் வாசல் முன்னாடி என்னால் மறக்க முடியலன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அறிவழகன் அமைதியாகிட்டார். சரி ஓகே, இதுதான் இப்படி இருக்குன்னா இந்த பக்கம் நம்மளோட சவுந்தரபாண்டி எப்படி சண்முகத்தையும் எசகியும் ஓ பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் முத்துப்பாண்டி ஒரு பதினோரு லட்ச ரூபா அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட சண்முகத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. பட்டாசு கடை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுனால தீபாவளி வரதுனால அதை வந்து எஸ்ஐக்கிட்டே ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சண்முகம். ஆனால் மறுபடியும் கொண்டு வந்திருந்தாங்க. அது ஒரு பிரச்சனையாகவே இப்போ போயிட்டு இருக்குது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்ட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.